ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொழுக்கட்டை ரெசிபி தான். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வேறு வந்துடுச்சு. விநாயகர் சதுர்த்தினாலே ஃபஸ்ட்டு நமக்கு வந்து தோன்றது கொழுக்கட்டை தான். அதுவும் இது பாரம்பரிய முறையில் பிள்ளையார்பட்டி ஃபேமஸாக இருக்கிற கொழுக்கட்டை தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க டிலே பண்ணாமல் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சதை ஒரு ட்ரையான பிளேட் அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கிளாத்தில் வந்து நல்லா உலர வச்சு எடுத்துகிட்டு இதை ஒரு பேனில் இருந்து என்ன பண்ணணும்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணதை நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பச்சரிசி அரைக்கும் போது நமக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து சரியாக வந்து அரைப்படாமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி மாவு கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சைட் பை சைடு வந்து இதுக்கு பாகு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கப் பச்சரிசிக்கு கால் கப் ப பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதனால் ஒன்றே கால் கப் அளவுக்கு அச்சு வெல்லம் சேர்த்துக்கிறேன் நான். அதுக்கு அது கரையிறதுக்கு தகுந்த ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து அதை நம்ம பாகாக எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். பாகுங்கும் போது கம்பி பதம் தேவையில்லை, அது ஜஸ்ட் மெல்ட் ஆனால் போதும். இது ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னொரு சைடு நம்ம அரைச்சி வச்ச அந்த மாவை ஒரு பேனில் சேர்த்து நம்ம நல்லா கிண்டி கொடுத்துட்ருக்கலாம். இது நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டி ரொம்ப கெட்டியாகும். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தே நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஜாகரி சிரப்பை இதில் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துங்க. இப்போ இதுக்கு நம்ம நார்மலாகவே ஸ்வீட் செய்யும்போது நான் அந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சால்ட் சேர்க்கணும். அதனால் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டோம்னா நமக்கு இதுக்கு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆகிடும். இது கொஞ்சமாக ஆறுனத்துக்கு பிறகு கையில் நெய் தடவிட்டு இது மாதிரி உருண்டைகளாக கூட பிடிச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மோல்டில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ரொம்ப நமக்கு நெய்யும் தேவைப்படாது. சூப்பராக ஹெல்த்தியாக வந்து இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு தரலாம். விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து பருப்பு சேர்த்துருக்கோம், பச்சரிசி சேர்த்துருக்கோம், ஜாகரி சேர்த்துருக்கோம். எல்லாமே வந்து சத்தானது தான். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் ஏலக்காய் கூட இதில் சேர்த்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம இட்லி பானையில் ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.